தமிழ்நாட்டில் ரெண்டு விதமான சமுதாய நோக்கர்கள் இருக்காங்க. ஒருத்தங்க வந்து முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல அப்படின்னு ஒரு சமுதாய நோக்கர்கள், இன்னொருத்தங்க முன்னோர்கள் கண்டிப்பாக முட்டாள்கள் அப்படின்னு. ஸோ இந்த இதுக்கு நடுவில் ஒரு இடைவெளி இருக்குது. அதை பெரும்பாலும் இந்த ரெண்டு கொள்கைவாதிகளும் பெருசாக ஒத்துக்கிறது இல்லை. இது ரெண்டும் அரசியல் ரீதியாக மூணு நாலு கட்சிகளாக பரிணமிக்கிறது. நம்ம அதுக்குள்ளே இப்போ போகல. ஆனால் முன்னோர்களில் கண்டிப்பாக சில விஷயம் நல்லா இருக்கும், சில விஷயம் நல்லா இருக்காது. அதை மாற்ற வேண்டிய கடமை அந்தந்த தலைமுறைக்கு இருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இன்னைக்கு செய்தியில் பார்த்தோம்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இப்படி தான் வருது. Your grandma was right, left over carbs boost gut health, cut calories. அதாவது ரொம்ப நாளாக வந்து பழைய சாப்பாடு வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குரியதுனால தான் your grandma was ரைட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ நீங்கள் சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணி ஒரு ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அப்படிங்கிறதுல ஒரு நாலு டைப் ஐடென்டிஃபை பண்ணி அதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணும்பொழுது பழைய சோறு ஒரு பிரமாதமான விஷயம் அப்படின்னு. ஆரம்பத்தில் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, பழைய சோறுங்கிறது வசதி இல்லாதனால நைட்டு மிச்சம் இருக்கிறதுல தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சாப்பிட நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அறிவியலை முன்னோர்கள் கண்டுபிடித்ததுனால தான் அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. எத்தனை வருஷம்? ஆயிரம் வருஷத்துக்கு மேலே. எப்போ ரைஸ் கண்டுபிடிச்சாங்களோ ப்ராப்ளி அந்த பீரியட்லேயே இந்த மிச்சமான ரைஸை தண்ணி ஊற்றி ஸ்டோர் பண்ணி அடுத்த நாள் அதை சாப்பிடும் பொழுது அது கண்டிப்பாக அதில் ஒரு வேல்யூ இருக்குது. இது ஜஸ்ட்டு பழைய சாப்பாடை கெட்டு போகாமல் சாப்பிட்றதுக்கான ப்ரிசர்வேட்டிவ் மட்டும் இல்லை, ஒரு எனர்ஜி, ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டு, இந்த விஷயங்கள் இருக்குங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்தமாரி விஷயங்களை இது ஒவ்வொரு மாதிரி ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நிறைய நம்மளுடைய நல்ல விஷயங்கள் பண்ணதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அவங்க அம்மா அப்பா பண்ணியிருப்பாங்க, அவங்க தாத்தா பண்ணியிருப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணலாம். அதில் ஏதாவது ப்ளஸ் மைனஸ் இருந்தால் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். முன்னோர்கள் முட்டாள்கள்னு சொல்லி எல்லா விதத்தையும் உதிர்க்கிறது, இல்லைனா வந்து பழைய சோறு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு ஜாதியை கொண்டு வந்து அதில் ஒரு படம் எடுக்கிறது, இந்தமாரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாமல் அதில் இருக்கிற ஒரு சாதக பாதகத்தை பொதுவான மனநிலையில் பார்க்கணுங்கிறது தான் என்னோடய பார்வையாக இருக்குது. Your grandma was right அப்படின்னு மட்டும் இல்லை, your grandmas and grandfathers were majorly right and நமக்காக நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிருக்கான், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுவோங்கிறது தான் என்னோடய பார்வையாக இருக்குது.